கிரவுட் வந்து நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு விஜய் வராருன்னா முந்தின நாளே வந்து உட்கார்ந்திருக்காங்க.
விஜயின் தொண்டர்களை யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. எம்ஜிஆரின் மறு உருவம்தான் விஜய். பிஷப் godfrynobel அதிரடி பேச்சு. தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் பிரவேசம் அனைத்து கட்சிகளையும் கதிகலங்க வைத்துள்ளது. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுகவிற்கு பெரும் தலைவலியாகவே மாறியுள்ளார் தலைவர் விஜய். அரசியலின் அடுத்த கட்டமாக வரும் 13ஆம் தேதி முதல் மக்களை நேரடியாக சந்திக்க உள்ளார் விஜய். இந்த சந்திப்பு அவருடைய வாக்கு வங்கியை அதிகப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்நிலையில் திருநெல்வேலியை சேர்ந்த மதபோதகரான திரு பிஷப் godfrynobel அவர்கள் தலைவர் விஜயை பற்றி பேசியது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அவர் பேசுகையில், எம்ஜிஆர் காலத்தில் மக்கள் கூட்டம் தானாக வந்தது. ஆனா இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது இல்ல. இப்போ காசு கொடுத்துதான் நிறைய கட்சிக்காரங்க கூட்டம் கூட்டுறாங்க. ஜெயலலிதா இருந்த காலகட்டத்துல அவங்க மக்களை கூட்டிட்டு தான் மாநாட்டிற்கே வருவாங்க. அந்த நேரத்திலையும் தொண்டர்கள் நிறைய பேர் இறந்திருக்காங்க. ஆனா இப்போ தம்பி விஜய்க்கு இருக்கிற கூட்டம் சாதாரண கூட்டம் இல்ல. எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம் மாதிரி தான் விஜய்க்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மக்கள் கூடுறாங்க. 2 நாள் தாண்டி தான் மீட்டிங்னாலும் விஜய்க்காக எவ்வளவு நேரம் வேணுமாலும் வெயிட் பண்றதுக்கு தோழர்கள் ரெடியா இருக்காங்க. இந்த கூட்டம் எல்லாம் நிச்சயம் ஓட்டாக மாறும். கண்டிப்பா அவர்களுடைய ஓட்டை விலை கொடுத்து வாங்க முடியாது. திமுகவில் இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருந்தாலும் சரி, தன்னோட பசங்களுக்காக விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அதுதான் விஜய்க்கு இருக்கிற பவர். இப்படிப்பட்ட தோழர்கள் இருக்கும்போது நிச்சயம் விஜய் அவர்கள் முதல்வர் ஆவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்று பிஷப் அவர்கள் பேசியிருந்தார்.